ஒரு வழியா சென்னையில டெமோ கிளாஸ் எல்லாம் முடிச்சிட்டு இந்த கதிர் மனசு மாறின சந்தோஷத்தோட ராஜி வந்து மறுபடியும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே ராஜி வந்து காரைக்குடிக்கு ரெகுலரா வந்து அகாடமிக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. கிளாஸ்ல போய் உட்காந்துருக்கிறப்ப ராஜி வந்து மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க. உடனே அகாடமில இருக்கிறவங்களும் கதிருக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாருமே சொல்லிடுறாங்க. பதறி போய் அகாடமி கிளம்பி போற கதிர் வந்துட்டு ராஜியை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வராம நம்ம எதுக்கு ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலாம் ராஜி அப்படி சொல்லிட்டு ராஜியை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பாக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா தான் ராஜி வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. இந்த விஷயத்தை கேட்டதுமே கதிர் ராஜி ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை வீட்டுல இருக்க எல்லாருக்குமே சொல்லணும் அப்படி சொல்லி முடிவெடுக்கிற கதிர் வந்துட்டு ராஜி கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போயிடுறாரு. வாசல்லே வெயிட் பண்ணிட்டு இருந்த கோமதி வந்துட்டு என்னடா சந்தோஷமான விஷயம் சொன்னா என்னன்னு சொல்றா அப்படி சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பதான் ராஜி வந்து பிரெக்னன்சி கிட்ட எடுத்து மீனா கையில கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே ராஜி பிரெக்னண்டா இருக்கு அப்படிங்கிற விஷயம் மீனா கோமதி ரெண்டு பேருக்குமே புரிஞ்சிருது. நம்ம வீட்டுக்கு மொத வாரிசு வரப்போகுது அப்படி சொல்லிட்டு இப்போ ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அப்படிதான் தடவை சென்னைக்கு போனதுக்கு அப்புறமா கதிர் வந்துட்டு இந்த அளவுக்கு மனசு மாறிட்டாரு அப்படிங்கிறத பார்த்து ராஜி ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இப்படி கதிர் ராஜி ரெண்டு பேருமே பீச்சுக்கு போயிருக்கிறப்ப ராஜி வந்து கதிர் கூட சேர்ந்து செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க. ராஜியோட ஸ்டேட்டஸ் எதிர்ச்சியா பாக்குற அரசி வந்துட்டு பரவாயில்ல அண்ணியானு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க போல, பீச்சுக்கெல்லாம் போயிருப்பாங்க போல அப்படி சொல்லிட்டு ராஜியோட ஸ்டேட்டஸ் எடுத்து கோமதி கிட்ட காமிச்சிடுறாங்க. ஆல்ரெடி பாண்டியன் தான் கூட பேசலங்கிற கோவத்துல இருந்த கோமதி வந்துட்டு இப்ப எல்லா கோவத்தையுமே அப்படியே ராஜி மேல திருப்ப ஆரம்பிக்கிறாங்க. அரசி போன்ல இருந்தே ராஜி கூப்பிட்டு பேசுற கோமதி வந்துட்டு நீங்க அங்க சந்தோஷமா இருக்கீங்க, உங்களால நான் இங்க வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், உங்க ரெண்டு பேருக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என் வீட்டுக்கார்ட்ட நான் வில்லி பட்டத்தோட சுத்திட்டு இருக்கிறேன், நீங்க போய் அங்க பீச் பார்க்கணும் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கீங்களா, என்னோட வேதனை எல்லாம் உங்களுக்கு சும்மா விடுமா அப்படி இப்படி சொல்லிட்டு கோமதி வந்து ராஜிக்கு போன் பண்ணி கண்டபடி திட்டுறாங்க. அத்தை தான் இப்படி பேசுறாங்களா அப்படி சொல்லி ராஜினாலே சுத்தமா அதை எதையுமே நம்பவே முடியல. என்னத்தாச்சு ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க எப்பயும் இப்படிலாம் பேச மாட்டீங்களே அப்படி சொல்லி ராஜியுமே கேக்குறாங்க. எப்பயும் இப்படி பேச மாட்டேன், என்னை நீங்க பேச வைக்கிறீங்க, என் மனசு இந்த அளவுக்கு காயப்படுத்திட்டு நீங்க மட்டும் சந்தோஷமா இருந்தா என்னால அதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து உணர்ச்சி வசப்பட்டு ராஜியை திட்டிடுறாங்க. கோமதி பண்றது ரொம்பவே தப்பு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற மீனா வந்துட்டு உங்க கூட மாமா பேசலங்கிறதுக்காக மத்த எல்லாருமே சோகமா இருக்க முடியுமா அத்தை? இப்பதான் கதிராஜ் கொஞ்சமாவது மனசு மாதிரி ரெண்டு பேரும் ஒன்னா சேர ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்குள்ள உங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை அவங்க மேல திணிக்க பாக்குறீங்க. ராஜி என்னத்த பாவம் பண்ணுச்சு? சொல்ல போனா ராஜிக்குமே கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தானே இருந்துச்சு. ராஜியை கட்டாயப்படுத்தி கதிருக்கு நீங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சீங்க, இதுல ராஜியோட என்ன தப்பு இருக்கு? என்னதான் விருப்பமே இல்லாம நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கு எடுக்கிற மாதிரி நீங்க பண்றது ரொம்பவே பெரிய தப்பு. மாமா உங்க மேல கோவமா இருக்கிறாருங்கிற காரணத்துக்காக நீங்க ஏன் ராஜி கதிர் மேல கோவப்படுறீங்க அப்படி சொல்லிட்டு மீனா கோமதியை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீனாவோட கேள்வியில அவ்வளவு நியாயம் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற கோமதி வந்துட்டு மறுபடியுமே ராஜிக்கு போன் பண்ணி மன்னிப்பு கேட்டுறாங்க. நான் ஒரு ஆதங்கத்துல அப்படி பேசிட்டேன் ராஜி, என்னை மன்னிச்சிரு, மாமா என் கூட பேசாத கோவத்துல தான் நான் அப்படி பேசிட்டேன், இனிமேல் அப்படி பேச மாட்டேன் அப்படி சொல்லி கோமதியுமே உடனே போன் பண்ணி மன்னிப்பு கேட்டுறாங்க. இருந்துமே மனசு கேட்காம ராஜி வந்து அத்தைக்கு மாமா இடையில சண்டை பெருசாயிருச்சு போல, மாமா பேசாதால அத்தை மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கும், இவன் உங்க அப்பா கிட்ட பேசி பாக்குறியா அப்படி சொல்லி ராஜி சொல்றாங்க. ராஜிக்காக கதிர்மே வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட போன் பண்ணி பேசி பாக்குறாரு. நீ எதுக்காக கூப்பிட்டு கூட நான் உங்ககிட்ட பேசுவேன், ஆனா உங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்ணி மட்டும் என்கிட்ட தயவு செய்து பேசாத அப்படி சொல்லிட்டு பாண்டியன் பேசி இருக்கிறப்ப மூஞ்சில அடிச்ச மாதிரி போனை கட் பண்ணிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது நம்மளால முடியாது, ஆனா ரொம்ப நாளைக்கு இப்படியே பேசாம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா சேர்ந்துருவாங்க அப்படி சொல்லிட்டு கதிராஜ் ரெண்டு பேருமே ரூம் கிளம்பி போயிடுறாங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சதுமே அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா டிராவல்ஸ்க்கு கதிர் மட்டும் தனியா கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் ராஜிமே வந்து கதிர் கிட்ட, இத்தனை நாளா நான் உங்க கூட டிராவல்ஸ்க்கு வந்துகிட்டு இருந்தேன், இனிமேல் நான் வரமாட்டேன், உனக்கு அது கஷ்டமா இருக்காதா, தனியா நீ கஷ்டப்படுவே அப்படி சொல்லி ராஜி போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல எனக்கு என்ன கஷ்டம் இருக்கு, வேலைக்கு ஆள் தேவைன்னா வேற யாரும் எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான், எனக்கு ஒன்றும் அவ்வளவு கஷ்டமாலாம் தெரியல அப்படி சொல்லிட்டு கதிர் என்னதான் எதுவுமே நடக்காம மாதிரி கேஷுவலா கிளம்பி போயிருந்தாலும் டிராவல்ஸ் போனதுக்கு அப்புறமா ராஜி நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ராஜிமே வந்து காரைக்குடிக்கு கிளாஸ் கிளம்பி போயிடுறாங்க. டிராவல்ஸ்க்கு போய் உட்காந்து யோசிச்சு பாக்குற கதிர் வந்துட்டு இத்தனை நாளா ராஜி தான் நம்ம கூட வந்துச்சு, இப்ப பேசி தனி கூட யாருமே இல்ல, நம்ம மட்டும் தனியா உட்காந்துருக்கோம் அப்படி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி கதிர் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற அந்த டைம்லயே ராஜியோட அகாடமில இருந்து கதிருக்கு போன் வருது. ராஜி உங்களோட ஒய்ஃப் தானே, கிளாஸுக்கு வந்த இடத்துல அவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, நீங்க கொஞ்சம் வரீங்களா அப்படி சொல்லி கதிருக்கு போன் பண்ணி கூப்பிடுறாங்க. ரொம்பவே பதறத்தோட கிளம்பி போற கதிர் வந்துட்டு அகாடமில போய் ராஜியை பாக்குறாரு. ராஜி நார்மலா தெளிவா தான் உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு ஒன்னும் இல்ல கதிர், எதுக்கா டிராவல்ஸ் விட்டு நீ கிளம்பி வந்த, நான் ஈவினிங் கிளாஸ் முடிச்சு வந்திருப்பேன்ல, நீ கிளம்பி போக வேண்டியதானே அப்படி சொல்லி ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படி சொல்லிட்டு கதிர் கூப்பிடுறாரு. இது நார்மலான மயக்கம் தான், அதிகமா டிராவல் பண்ணாலும் அதனால டயர்டா இருக்கும் போல, மத்தபடி எந்த பிரச்சனையும் இல்ல அப்படி சொல்லிட்டு ராஜிமே சொல்றாங்க. பரவாயில்ல, எதுக்கும் ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் போய் பாத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு ராஜி கூப்பிட்டு கதிர் வந்து டாக்டர் பார்க்க போறாரு. டாக்டர் போனதுக்கு அப்புறமா ராஜிமே டாக்டர் செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த கதிர்ராஜ் ரெண்டு பேருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப கதிர் கிட்ட முன்னாடி வந்து பேசுற டாக்டர் வந்துட்டு உங்க ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்காங்க, நீங்க அப்பா ஆக போறீங்க அப்படி சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதுமே கதிர்ராஜ் ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. டாக்டர் சொன்னதை கேட்டியா, நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா ஆக போறோம் அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து ராஜி கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லணும், வா உடனே வீட்டுக்கு கிளம்பி போலாம் அப்படி சொல்லிட்டு ராஜி கூப்பிட்டு கதிர் வந்து ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காரு. இங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறப்பயே ராஜி போன் பண்ணி மீனா வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. என்னாச்சு ராஜி, எதுவும் பிரச்சனை அப்படி சொல்லி மீனாவுமே கேக்குறாங்க. பிரச்சனை எல்லாம் ஒண்ணு இல்லக்கா, உங்க எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படி சொல்லி ராஜி போன்ல சொல்லிடுறாங்க. இங்க வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மீனாவும் கோமதியும் என்ன ஆச்சு, இவங்க என்ன ஹாப்பி நியூஸ் சொல்ல போறாங்க, என்ன எக்ஸாமே வரலையே, அதுக்காட்டி எப்படி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிருக்குமா அப்படி சொல்லிட்டு என்ன நடந்திருக்குன்னே தெரியாம கோமதி மீனா ரெண்டு பேருமே குழப்பத்தோட வீட்டுக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப காரை விட்டு கீழே இறங்குனதுமே ராஜி ரொம்பவே சந்தோஷமா ஓடி போய் கோமதி கட்டி பிடிக்கிறாங்க. என்னாச்சு ராஜி, என்ன நடந்தாலும் சொல்லு, எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தா எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படி சொல்லி கோமதி மீனா ரெண்டு பேருமே கேக்குறாங்க. அப்பதான் ராஜி வந்து அந்த பிரெக்னன்சி கிட்ட எடுத்து மீனா கையில கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே மீனா கோமதி ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருது ராஜி பிரெக்னண்டா இருக்காங்க அப்படிங்கிறது. இந்த பாண்டியன் வீட்டுக்கு அடுத்து ஒரு வாரிசு வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சதும் இப்போ ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாலுமே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வீட்டுக்குள்ள ஓடி போற கோமதி வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை பாண்டியன் போன் பண்ணி சொல்றாங்க. கடையில என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, கடையை போட்டுட்டு நீங்களும் சரவணன் வீட்டுக்கு கிளம்பி வாங்க, ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கோமதி மேல கோவமா இருந்த பாண்டியன் வந்துட்டு நீ எனக்கு என்ன சந்தோஷமான விஷயம் சொல்ல போற, ஃபர்ஸ்ட் எனக்கு போன் பண்ணாத அப்படின்னு சொல்லி போன் கட் பண்ண போறாரு. அப்பதான் கோமதி வந்து பாண்டியன் கிட்ட ராஜி பிரெக்னண்டா இருக்கு, நீங்க தாத்தா வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே கடையை போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. கதிர்மே போய் கடைக்கு போய் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல இருக்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்காரு. வீட்டுல தொடர்ச்சியா பிரச்சனையா போய்கிட்டு இருந்துச்சு. இந்த பிரச்சனைக்கு மத்தியில இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, நம்ம வீட்டுக்கு அடுத்த ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காரு. நீங்க கடைக்கு வர வேண்டாம்ப்பா, நான் போய் கடையை பாத்துக்கிறேன், இன்னைக்கு நீங்க வீட்லயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து பாண்டியன் வீட்டுல விட்டுட்டு கடை கிளம்பி போயிட்டு இருக்காரு. சரவணன் கடைக்கு போற வழியிலே தங்கமேல் வந்து சரவணன் வழி மறிச்சிடுறாங்க. நான் உங்ககிட்ட பேசணுமாமா, தயவுசெய்து ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி தங்கமேல் கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப எதிர்ச்சி அந்த சைடு வர பழனி வந்துட்டு தங்கமேல் சரவணன் கூட பேச வரதை பாத்துறாரு. சரவணன் விட்டோம்னா தங்கமேல் கூட ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவான், அது மறுபடியும் நம்ம குடும்பத்துக்கு தான் ஏதாவது பிரச்சனையா வரும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற பழனி வந்துட்டு உடனே இந்த விஷயத்தை போன் பண்ணி பாண்டியன் சொல்லிடுறாரு. அவசர அவசரமா வீட்டுல இருந்து கிளம்பி வர பாண்டியனும் உனக்கு இங்க என்னமா வேலை, அதான் கோர்ட்ல கேஸ் கொடுத்துட்டீங்கல்ல, இனிமேல் எதா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கங்க, என் பையனை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே சொல்லி பாக்குறாரு. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் மாமா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க, இந்த குடும்பத்தை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி தங்கமேல் கெஞ்சி பாக்குறாங்க. அப்பதான் பாண்டியன் வந்து அவர் வாயால எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தொடர்ச்சி எங்க வீட்டுல பிரச்சனை மேல பிரச்சனையா போய்கிட்டு இருந்துச்சு. இப்பதான் அந்த பிரச்சனை எல்லாம் மறந்துட்டு நாங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ராஜி பிரெக்னண்டா இருக்கு, எங்க வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொன்னதுமே இங்க தங்கமேல் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
இப்படி வீட்டுல இருக்க எல்லாருமே நம்மளை மறந்துட்டு சந்தோஷமா தான் இருக்காங்க. இந்த நிலைமையில அவங்க எப்படி நம்மளை யோசிச்சு பார்க்க போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் தங்கமயில் ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப ராஜி பிரெக்னெண்டா இருக்க விஷயம் பாண்டியன் வீட்டுக்கு தெரிஞ்ச மாதிரி கூடிய சீக்கிரமே இந்த முத்தியல் வீட்டுக்குமே தெரிஞ்சு இதுக்கப்புறமா அது முத்தியல் வந்து அவரோட பொண்ணை ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.